ஆனா இங்க இருக்கக்கூடிய ஞானம், அறிவு அப்படின்றது நம்மோடு ஒரு முறை பெறும் பொழுது அது நிலைத்து அந்த அறிவு அங்கேயே இருக்கும். அப்ப அது வளர்க்கும், அது வளர்ந்து கொண்டே போகும். அது ஒரு முறை பெற்றுவிட்டால் அது வளர் நிலையில தான் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்ற முதல் கருத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்க. அங்கே சிவன் சக்தி அப்படின்ற இரு சக்திகளை இரு நிலைகள்ல ஒன்றாக, அதான் மாதுரு பாகனாக ஆதியை பகர்ந்தவராக, பகவன், ஆதி பகவன் அப்படின்ற அந்த பிரைமல் எனர்ஜியை இரண்டாக பிரிக்கலாம், இந்த சக்தியை இரண்டு நிலைகள்ல பிரிக்கலாம் அப்படின்ற கருத்தை தமிழர்கள் உள்வாங்கி அவர்களுடைய அடுத்த நிலைக்கு போறோம். இங்க வந்து பாருங்க, இதுதான் ஆண் சக்தி பெண் சக்தின்றதை இப்ப எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாத்துருவோம். இப்ப அடுத்தது இந்த சக்தியை தான் தமிழர்கள் வந்து உள்வாங்கி சங்க தமிழே இதை தான் உருவாக்கி இருக்கு. அப்ப தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு சிறந்த கொடை என்னன்னா இந்த மாதுரு பாகனை கண்ட முயற்சி தான். இது வந்து வேதத்துல கூட இந்த மாதுரு பாகனுடைய வடிவு பேசப்படவில்லை. இதை வந்து ரொம்ப பேருக்கு நான் பிறகு இதை பத்தி பேசுறேன், அங்க இல்லையா அப்படின்னு கேள்வி வரும். பிறகு இதை பற்றி நம்ம விரிவாக பேச போறோம். இந்த சிந்தனை மாதுரு பாகன் அப்படின்ற அந்த கருத்து ஒருமையில் இருமையாய், டுவாலிட்டி இன் ஒன்னஸ் அப்படின்ற ஒரு கருத்து மிக மிக மிகப்பெரிய கொடை. அப்போ ஆண்மையும் பெண்மையும் ஒன்றே இணைந்ததுதான் சிவம். சிவம் என்ற சொல் அது வந்து பாலுக்கு கட்டுப்படாது. சிவம் என்ற சொல் ஆணையும் குறிக்காது பெண்ணையும் குறிக்காது. அது இருநிலை கலந்த அழிநிலை குறிக்கும் ஒரு முழு நிலையை விளக்கும். அதை நன்றாக புரிந்து கொள்ளணும். சிவன் என்பது ஆண் பால், சக்தி என்பது பெண் பாலாக தோன்றினாலும் அங்க சிவம் என்பது இருநிலை விளக்கும். இந்த கேள்வி வந்து கணபதி ஐயா கேட்டாரு, அதுல நான் இங்கேயே விளக்கம் சொல்லிடுறேன். ஏன்னா சிவம் என்பது அதனுடைய பொருளே அதுதான். அது மீண்டும் அது ஆழமாக பிறகு பேசுவோம். அங்க அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன், முன்பே இதை பேசிட்டோம். ஆதி பகவன் என்பது பகுத்து நிற்பவன், ஆதி சக்தியை பகுத்து நிற்பவன் இறைவன் அப்படின்ற அந்த பொருளே இங்க வெளிப்பட்டு நிக்குது. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா பெருந்தேவனார் அகநானூற்றுலயும் அதே தான் சொல்றாரு, ஊர்ந்தது ஏரே சேர்ந்தோள் உமையே அப்படின்னு பிரித்து காட்டுறார். ரெண்டும் அங்க அம்மை அப்பர் தான், அம்மை அப்பர் தான் நம்மளுடைய மூல நிலை. சிவசக்தி நாதம் விந்து ஒன்றின் ஒன்றாய் பவம் வந்தரும் அப்படின்னு சொல்றாரு சிவஞான சித்தி. இங்க நஞ்சுண்ட நீலமேனி சிவனார் மாதுரு பாகனாக திகழ்கின்றார் என்பதனை ஐங்குறு நூறு நீலமேனி வாழிழை பாகத்து ஒருவன் அப்படின்ற அழகான ஒரு சொல்லோட பயன்படுத்துறாரு. பெருந்தேவனார் புறநானூற்று கடவுள் வாழ்த்துலயும் பெண்ணுரு ஒரு பெண்ணுரு ஒரு திறனாகி நின்று அவ்வுரு தன்னுள் அடக்கி கறக்கினும் கறக்கும். ரெண்டு நிலையும் விளக்கி பேசுற அந்த ஒரு தமிழ் மரபே அப்படிதான் நிக்குது. அப்ப இருநிலை கருத்தை கொண்டு வராங்க. இது முன்பே பேசினது, ஆனா இதை மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்றேன். இப்ப சந்திரக்கலை சூரியக்கலை அப்படின்றதுக்கு ஏன் இது ரெண்டு அப்படின்னும் பொழுது இங்கதான் ஸ்பிளிட் பிரெயின் தியரிக்கு வந்துடுறோம். இந்துவியலில் சிவசக்தி அறிவியல், the science of Sivasakthi in Hinduism அப்படின்ற கருத்து. Nobel Prize in physiology or medicine award 1981ல Nobel prize வாங்கியவர் ரோஜர் டபிள்யூ ஸ்பெரி. அவர் தான் அந்த ஸ்பிளிட் பிரெயின் அப்படின்ற கருத்தை கொண்டு வந்ததாக சொல்றாங்க. அது உண்மையா இல்லையா அப்படின்னு நம்ம இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம். அப்ப சூரிய கலை, சன் சைக்கிக் ஃபீல்ட் அப்படின்ற ஒரு கருத்து, சந்திரக்கலை அப்படின்னு இரு கலைகளையும் வகுத்த ஒரு மரபு. இதை வந்து அதாவது லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் லாஜிக்ஸை வந்து ஹெமிஸ்பெரிக்கல் லாஜிக்ஸை வந்து அந்த காலகட்டத்திலேயே நம்மளுடைய மரபுல சூரிய கலை சந்திர கலையாக பிரித்து விட்டார்கள். அப்ப இந்த கலையில மூளை இயக்கும் முறை இது வந்து இது ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு இன்னும் இதெல்லாம் தெரிந்து கொண்டார்கள்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்ப இதுதான் வந்து கோயிலாகவே கட்டமைச்சார்கள். இதுதான் கோவில் வடிவு. கோவில்ல உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு எந்த மரபுல சொல்லப்பட்டிருக்கு நீங்க சொல்லுங்க? ஊன் உடம்பு தான் ஆலயம்ன்ற ஒரு கருத்தை எங்கேயாவது ஒரு மரபுல சொல்லப்பட்டிருந்தா அதை விட சிறந்த மரபு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மரபின் வழிபட்டவர்கள், உயிர்களின் உள்நோக்கு, உள்முக நோக்கு, எண்டோஸ்கோபிக் வியூ ஆஃப் பீயிங் இங்கதான் இருக்கு. அதை தான் வந்து புறநிலையில ஆகம மரபாக வளர்த்தார்கள் தமிழர்கள். தமிழர்கள் வந்து ஏன் அதான் ஆகமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இது வேதங்கள்ல பேசப்படலை.